ஐக்கிய நாடுகள் சபையின் வளர்ச்சி இலக்குகளுக்கான தூதுவராக மாறி சாதனை படைத்துள்ளார் ஆஷ்வாங். யார் இவர்? இந்த தொகுப்பில் பார்ப்போம். ஐக்கிய நாடுகள் சபையின் சார்பில் சர்வதேச இளைஞர் மாநாடு கடந்த இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதி தாய்லாந்து நகர் பாங்காக்கில் நடைபெற்றது. அங்குள்ள ஐக்கிய நாடுகள் மாநாடு மையத்தில் நடந்த இந்த மாநாட்டில் இந்தியா, சீனா, தாய்லாந்து, மலேசியா உட்பட அறுபத்தி இரண்டு நாடுகளை சேர்ந்த ஆறுநூறுக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இதில் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்த தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளை சேர்ந்த ஆறு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். அதன்படி சேலம் கோட்டை மாநகராட்சி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த மாணவன் ஆஷ்வாங் நுனிநாக்கு ஆங்கிலத்தில் அசத்தலாக பேசும் வல்லமை படைத்தவர். சேலம் கோட்டை மாநகராட்சி அரசு பள்ளியில் பதினோராம் வகுப்பு பயின்று வரும் இவர் தாய்லாந்தில் ஆங்கிலத்தில் பேசியது வியக்க வைக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் மாணவர் கல்வி பயணத்தின் ஒரு பகுதியாக தாய்லாந்து நாட்டில் நீடித்த நிலையான வளர்ச்சி இலக்குகள் குறித்து நடைபெற்ற மாநாட்டில் பங்கேற்று பருவநிலை மாற்றம் குறித்து மாணவர் ஆஷ்வாங் பேசியுள்ளார். அவரின் அசத்தலான இந்த பேச்சால் ஐக்கிய நாடுகள் வளர்ச்சி திட்டத்தின் சர்வதேச தூதுவராக அவர் மாறியுள்ளார். தமிழகத்தை சேர்ந்த கிராமப்புற அரசு பள்ளி மாணவர்கள் முதன்முறையாக ஐக்கிய நாடுகள் சபையின் மேடையில் நின்று தமிழ்நாட்டின் கல்வி முறையில் ஐக்கிய நாடுகள் சபையின் நிலையான வளர்ச்சி இலக்குகளை எவ்வாறு உபயோகிப்பது என்பது குறித்த விளக்க காட்சியை வழங்கினர். இது உலகளாவிய தலைவர்கள் மற்றும் கல்வி அலுவலகத்தில் இருந்து சிறப்பான அங்கீகாரத்தை பெற்றுத்தந்தது. குறிப்பாக ஐக்கிய நாடுகளால் மேம்படுத்தப்பட்ட திட்டத்தின் ஆதரவுடன் அதிகாரப்பூர்வமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையான வளர்ச்சி கவுன்சிலின் தூதர்களாக தமிழ்நாடு அரசு பள்ளியை சேர்ந்த மாணவர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் என்று கூறி வந்ததை மாற்றும் விதமாக தற்போது அரசு பள்ளி பெருமையின் அடையாளமாக மாறி வருகிறது என்பதே இந்த மாணவர்களின் சாதனை மூலம் தெரிகிறது.
நாங்கள் அங்கே போய் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் பற்றி பேசியிருந்தோம். அதில் வந்து நான் வந்து கிளைமேட் ஆக்ஷன் அண்ட் சஸ்டைனபிலிட்டி பற்றி பேசியிருந்தேன். எங்களுக்கு அப்புறம் பேச காத்திருந்த தாய்லாந்து மற்றும் சைனா ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸால் இப்படி பேச முடியுமா அப்படின்னு ஆச்சரியமாக பார்த்தாங்க. நாங்கள் அவங்களோட நல்லா ப்ரெசென்ட் பண்ணனால எங்களுக்கு வந்து அம்பாசிடர் ஆஃப் யூஎன்டிபியை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு வந்து அப்போ செலக்ட் ஆனோடனே எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக அம்பாசிடர் செலக்ட் பண்ணும்போது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு.